என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஜாதி ரீதியான திரைப்படங்கள் நிறைய வருதுன்னு நினைக்கிறோம். நீங்க பார்த்திருப்பீங்க, சமீபத்துல வந்து தங்கலானா இருக்கட்டும், மாரி செல்வராஜ் இயக்கத்துல வந்த வாழை, இந்த மாதிரி படங்கள் தொடர்ந்து வருது. இப்ப பாத்தீங்கன்னா லப்பர் பந்து, லப்பர் பந்துலயும் அந்த மாதிரி ஒரு தாழ்த்தப்பட்டவர்களுக்கான ஒரு விஷயங்களை எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நந்தன் முழுக்க முழுக்க தாழ்த்தப்பட்ட ஒரு பாதிப்பை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காங்க. இப்போ தொடர்ந்து வந்து இந்த மாதிரி ஜாதி ரீதியான படங்கள் வந்து அதிகமா வருது. இதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? குறிப்பா பாத்தீங்கன்னா ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்றவர்கள் தான் இந்த ஜாதியை வந்து தூண்டுற மாதிரி படங்கள் எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஆஹ் ஜாதி ரீதியான படங்கள் வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அவங்க சமூகத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை மட்டும்தான் பேசுவாங்க. இப்ப வந்து இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் பாதிக்கப்படுறாங்க, இதனால வந்து பல மேல் ஜாதிக்காரங்க தான் எங்களுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்களை பண்றாங்க அப்படின்ற மாதிரி துணையில படம் வந்துட்டு இருக்கு. இது தொடர்ந்து வர்றது, இது எங்க போய் முடியும், இதுக்கான விஷயங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல இந்த மாதிரியான ஜாதி பேதங்கள் நாட்டில் இருப்பதற்கு இருப்பதன் காரணமாக தான் இவங்க வந்து இந்த மாதிரியான பர்சன்ஸ் முளைக்கிறாங்க. நாட்டில் வந்து ஜாதி பேதங்கள் இருக்கிறதுக்கு காரணம் வந்து அரசியல் கட்சியினர் தான். அரசியல் கட்சிக்காரங்க தான் வந்து ஒவ்வொரு தேர்தலிலும் மாவட்டத்துல வந்து எந்த ஜாதிக்காரர்கள் செல்வாக்கோடு இருக்காங்கன்னு பார்த்து அந்த ஜாதிக்காரர்களை மட்டுமே வந்து தேர்தலில் நிற்க வைக்கிறது. அப்புறம் வந்து ஒரு ஜாதிக்காரர்களுக்கு எதிராக இன்னொரு ஜாதிக்காரர்களை வந்து கொம்பு சீவி விடுவது, இந்த மாதிரியான போக்கு ரொம்ப காலமா தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. இப்ப கூட வந்து சமீபத்துல ஒரு தாழ்த்தப்பட்டோர் வசிக்கிற காலனியில குடிநீர் தொட்டியில மலம் கலந்த கொடூரர்கள் இருக்காங்க. அவங்கள இன்னைக்கு வரைக்கும் கைது செய்த மாதிரி எனக்கு தெரியல. செஞ்சிருக்காங்களா?
இல்ல சார், இன்னும் பண்ணல.
ம் அதுக்கு என்ன காரணம்னாக்கா அந்த மேல் சாதிக்காரர்களுடைய பகைமையை சம்பாதிச்சுக்க கூடாது, அது தன்னுடைய ஓட் பேங்கை பாதிக்கும் என்கிற விஷயம்தான். ஸோ இந்த மாதிரி அரசியல் கட்சிக்காரர்கள் வந்து அது இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, எல்லா கட்சிகளும் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். ஸோ இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் வந்து ஜாதி பேதங்களை வந்து தங்களுடைய சுயநல ஆதாயத்துக்காக பாதுகாத்துக்கிட்டு வர்றாங்க. அதனுடைய பிரதிபலிப்பாகத்தான் இந்த ப ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்றவர்கள் முளைச்சிருக்காங்க. ஓரளவுக்கு வெற்றி மாறனும் கூட ஆஹ் ஜாதி ரீதியான படங்களை தான் வந்து தந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இப்ப ப ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து படங்களில் ஆஹ் ஜாதி பேதங்களை வளர்ப்பது மட்டும் இல்லாம அவருடைய சொந்த வாழ்க்கையிலும் கூட ரொம்ப ஆஹ் ஜாதி உணர்வோடு தான் எல்லாத்துலேயுமே செயல்படுறாரு அப்படின்னு நான் கேள்விப்படுறேன். உதாரணத்துக்கு அவர்கிட்ட உதவி இயக்குநர்களா சேரு சேருகிறவர்கள், அவருடைய ஆஃபீஸ்ல பணியில் சேருகிறவர்கள் எல்லாரையுமே வந்து ஆஹ் அவருடைய ஜாதி மக்களாக பார்த்து தான் செலக்ட் பண்ணி அவர் தன் பக்கத்துல வச்சுக்கிறாரு. ஈவன் நடிகர் நடிகைகள் கூட இயன்ற வரைக்கும் அவருடைய ஜாதிக்காரர்களா பார்த்து தான் வந்து அவர் நடிக்க வாய்ப்பு கொடுக்கிறாரு என்று சொல்லப்படுது.
அதே போல மாரி செல்வராஜ் ஆஹ் அவரு சமீபத்துல வாழை படம் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துக்காக சென்னையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தைந்து துணை நடிகை நடிகைகளை அவர் கூட்டிட்டு போயிருக்கிறாரு. அதுல ஒருத்தங்க ஒரு துணை நடிகை தீபான்றவங்க, அவங்க சேனல்ல பேட்டி கூட கொடுத்துருக்குறாங்க. இவங்களை கூட்டிட்டு போயிட்டு துணை கதாபாத்திரம் நடிக்கிறதுக்காக கூட்டிட்டு போயிட்டு திருநெல்வேலியில உட்கார வச்சுட்டு, ஆனா வந்து இவங்களுக்கு கொடுத்தது ரொம்ப சொற்பமான, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சீன், அதிகபட்சம் ரெண்டு சீன், அது கூட சின்ன ஒரு கவனிப்பு இல்லாத ஒரு சீன், அந்த மாதிரியா தான் கொடுத்துருக்கிறாரு. ஆனா வந்து அந்த ஊர் மக்களுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் நடிக்க கொடுத்துருக்கிறாரு சொல்லிட்டு தீபா சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் அந்த அது காரணம் என்னன்னு அவர்கிட்ட கேட்டப்போ, ஆஹ் இல்ல இந்த இந்த ஊர் சார்ந்த கதை இது, அதுல இந்த ஊர் மக்கள் நடிச்சாதான் வந்து எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்குன்ட்டு மாரி செல்வராஜ் சார் சொன்னாரு. அப்படிதான் அவர் நினைச்சிருந்தாருனாக்கா எங்களெல்லாம் எதுக்கு கூட்டு போய் நாற்பது நாள் வேஸ்டா அங்க உட்கார வைக்கணும் அப்படின்னு தீபா கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கும் கூட அந்த ஊர் மக்கள் அப்படின்னு சொல்லும்போது அது அவருடைய ஜாதிக்காரர்கள் அப்படின்லாம் நம்ம பொருள் கொள்ள வேண்டியிருக்கு. இன்னொன்று வாழை படத்தை பத்தி சொல்லும்போது அது வந்து நிறைய சினிமா விமர்சகர்கள் ஆஹா ஓஹோன்ட்டு பாராட்டுறாங்க. அந்த படம் நான் பார்க்கல, ஹானஸ்டா சொல்றேன். ஆனா நான் அதுல கேள்விப்பட்ட ஒரு விஷயம் வந்து ரொம்ப தவறான ஒரு கருத்தியலை அவர் சொல்லியிருக்காரு மாரி செல்வராஜ். அதாவது எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவன் தன்னுடைய டீச்சரை, ஃபீமேல் டீச்சரை வந்து லவ் பண்ற மாதிரியாக காட்சி இருக்கு. அது அந்த டீச்சரும் அங்கீகரிக்கிறது மாதிரி இருப்பது இன்னும் கொடுமை. இதையே யோசிச்சு பாருங்க, ஒரு ஆண் வாத்தியார் ஆஹ் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவியிடம் வந்து இது மாதிரி காதல் உணர்வு ரெண்டு பேருக்கு இருக்கின்ற மாதிரி காமிச்சிருந்தா அது எவ்வளவு பெரிய விளைவு ஏற்பட்டிருக்கும்.
கண்டிப்பா அபத்தமான ஒரு விஷயமா.
சென்சார் சென்சார்லேயே அலோவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நிச்சயமா கண்டிக்கத்தக்கது.
இதுக்கு முன்னாடியும் பாத்தீங்கன்னா வந்து ஒரு நம்ம ஜாதி ரீதியான படங்கள் வந்திருக்கு. குறிப்பா வந்து தேவர் மகன், நம்ம சின்ன கவுண்டர், எஜமான், அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து அந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற ஒரு அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை பத்தி பேசுவாங்க. ஆனா அந்த எல்லா படத்திலையும் பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டவர் முதல் கொண்டு இந்த பேஸ் படம் எல்லாமே எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும், தாழ்த்தப்பட்டவங்களுக்கு வந்து இவங்க எல்லாரும் வந்து யாரெல்லாம் வந்து நம்ம வந்து அதாவது தாழ்த்தப்பட்டவங்க கூட இல்ல, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பின்னாடி நின்று பலமா நின்று காமிக்கிறது தான் எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி படங்கள் எடுக்க ஆரம்பிக்கிறதுனால தான் பாத்தீங்கன்னா கவுண்டபாளையம்னு ஒரு படம் நம்ம ரஞ்சித் அவர்கள் எடுத்திருந்தாரு. நம்ம இவர் மோகன்ஜி ஒரு படம் எடுக்க ஆரம்பிச்சார். கிட்டத்தட்ட அவருமே வந்து அவருடைய ஜாதிக்கான பிரச்சனைகளை எடுக்கிறாரு. அப்புறம் சோலை ஆறுமுகம்ன்ற பாத்தீங்கன்னா வந்து காடு வெட்டி அப்படின்ற ஒரு படத்தை எடுத்திருந்தார். இப்ப இந்த ரஞ்சித்துடைய வருகைக்கு, மாரி செல்வராஜ் வருகைக்கு பின்னர் தான் சினிமாக்குள்ள ஜாதி தலை தூக்கி இவங்க வந்து ஒரு பக்கம் வந்து நாங்க வந்து எங்களுடைய பாதிப்பை சொல்றேன்னு வரதுனால ஒரு ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவர்கள் வந்து அவங்க இயக்குநர்கள் வந்து அந்த மாதிரி படங்களை தொடர்ந்து எடுக்கிறாங்க. இப்படியே போச்சுன்னா சினிமாவோட நிலைமை என்ன ஆகும்? இப்படிப்பட்ட ஜாதிய இயக்குநர்கள் வந்து படங்கள் வந்து அவங்க எடுக்கிறாங்க எல்லாம் ஓகே, இவங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்றது அதே ஜாதிக்காரங்க பண்றது இல்ல. அது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஞானவேல் ராஜா தான் ரஞ்சித்துக்கு ரெண்டு படம் ப்ரொடியூஸ் பண்ணாருன்னு நினைக்கிறேன். அவருடைய ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் பண்ணதா இருக்கட்டும், thangalaan ப்ரொடியூஸ் பண்ணதா, அவர் வந்து வேற்று சமூகத்தினர் தான்.
ஆமா,
இதெல்லாம் மீறி இந்த படத்தை பார்க்க வரவங்க வந்து அதே ஜாதிக்காரங்க பார்க்க வரதில்லை. அது குறிப்பா நீங்க பாத்துருவீங்க, ஒரு தேட்டர் அப்படின்னு நம்ம ஒற்றுமையா இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு ஒரு திருமணங்கள் அப்படின்ற இடத்துல கூட இல்ல.
அதே மாதிரி சினிமா திரையரங்குகள் தான் வந்து ஜாதி மதம் இல்லாம, ஏன்னா நம்ம பக்கத்து சீட்ல யாரும் உட்காருவாங்கன்னு நமக்கு தெரியாது, இதெல்லாம் தாண்டி நம்ம அப்படிதான் இருந்துட்டு இருக்கோம். இவங்க வரும்போது இந்த ஜாதி வெறி மத வெறி எல்லாம் தூண்டப்படுதோ அப்படின்னு இருக்கு. இதை பத்தி நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலேயே ஜாதியத்தை பத்தி பேசுகிற படங்கள் வெளிவர தொடங்கி இருக்குது. ஆஹ் கேள்விப்பட்டிருக்கேன் நான். தில்லானா மோகனாம்பாள் படத்துல வந்து ஆஹ் தேவதாசி குலத்தைச் சேர்ந்த நாயகி இசை வேளாளர் இனத்தைச் சேர்ந்த நாயகனை லவ் பண்ணுவாங்க. ஆனா அந்த தேவதாசி ஆஹ் குலத்துக்கு உரிமை கொண்டாடுகிற ஒரு ஜமீன்தார் அந்த நாயகியை வந்து அடையணும்னு ஆசைப்படுவாரு. அந்த ஜமீன்தார் உயர் ஜாதி. ஆனா அந்த உயர் ஜாதி ஜமீன்தார அவருடைய சூழ்ச்சிகளை தோற்கடிச்சுதான் வந்து அவங்க நாயகனை கரம் பிடிக்கிற மாதிரியாக கதை அமைப்பு இருந்திருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஆரோக்கியமான கதை அம்சம். அந்த மாதிரி வந்து அந்த காலத்துல எவ்வளவோ படங்கள் வந்திருக்கு. அது எதுவுமே வந்து ஜாதி வன்மத்தை விதைக்கவில்லை, ஒரு ஜாதிக்கும் இன்னொரு ஜாதிக்குமான வன்முறையை வளர்க்கவில்லை. நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் தேவர் மகன், சின்ன கவுண்டர், நாயகன் படத்துல வந்து வேலு நாயக்கர்னு ஹீரோ பேர் இருந்தாலும் கூட அது வந்து சும்மா ஒரு அடையாளத்துக்கு தான் இருக்குமே தவிர ஜாதியை வச்சு அந்த கதை இல்லை. அது வந்து ஒரு டான் ஸ்டோரி. அது ஆஹ் இவர் தேவர் மகன் படத்துல வந்து ஆஹ் கமலஹாசன் ஒரு ஒரு வசனம் பேசியிருப்பாரு தன் அப்பா கிட்ட. ஆஹ் அவர் வந்து ஃபாரின் போயிடுறேன், இங்க இருக்க பிடிக்கல, நான் ஃபாரின் போயிடுறேன்னு சொல்லும்போது, இந்த அதாவது ஜாதியை கட்டிக்கிட்டு அழற இந்த காட்டு மிராண்டி கூட்டத்துல நான் இருக்க விரும்பல அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ நடிகர் திலகம் சொல்லுவாரு, இதே காட்டு மிராண்டி கூட்டத்துல நானும் ஒருத்தண்டே அப்படின்னுவாரு. சோ அந்த மாதிரி ஆஹ் தன்னுடைய ஜாதிக்குள்ளேயே இருக்கிற அந்த ஜாதி ஆணவம், அந்த வரட்டு கௌரவம் இதெல்லாம் உடைக்கணும் அப்படின்ற விதமாகத்தான் அந்த கதை இருந்திருக்கு. அப்புறம் சின்ன கவுண்டர் அந்த படத்தை, தேவர் மகன் படத்துல அவர் திருமணம் செய்து கொள்ளும் ரேவதியும் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்து பெண்ணாகத்தான் இருப்பாங்க. அதே போல் சின்ன கவுண்டர் படத்துலயும் அது வந்து ஒரு அடையாளத்துக்காக சின்ன கவுண்டர்னு பேர் வச்சிருந்தாலும் கூட அந்த படத்துல வந்து ஜாதி வன்மத்தை எங்கேயுமே வந்து காமிக்கல. மாறாக ஆஹ் அந்த நாயகி சுகன்யாவை அவ சுகன்யா வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட இடத்து பெண்ணாகத்தான், ஒரு ஆடு மேய்க்கும் பெண்ணாகத்தான் கதையில இருப்பாங்க. அவங்கள திருமணம் செய்து கொள்வாரு விஜயகாந்த். இது போல அந்த காலத்து படங்கள்ல வந்து ஜாதிகள் ஆஹ் வெறும் ஒரு வார்த்தையாகத்தான், ஒரு குறியீடாக மட்டும்தான் பயன்பட்டிருக்கே தவிர அது ஜாதி வன்மத்தையோ ஜாதி சார்ந்த வன்முறைகளையோ போதிக்கல. ஆனா இப்போ வருகிற இந்த மாரி செல்வராஜ், ப ரஞ்சித் போன்றவர்களுடைய படங்கள்ல வந்து ஜாதி சார்ந்த வன்மம் விதைக்கப்படுகிறது, வன்முறை வளர்க்கப்படுகிறது. அதனுடைய விளைவு வந்து நமக்கு கண்கூடா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆஹ் நாங்குநேரி என்று நினைக்கிறேன், அந்த ஊர்ல ஒரு பள்ளி மாணவன், பத்தாம் கிளாஸ்ன்னு நினைக்கிறேன், அவனுக்கு வந்து ஜாதி வெறி ஏற்பட்டு தன் கூட படிக்கிற மாணவன் வீட்டுக்கு போய் அவனை அரிவாளால வெட்டி இருக்கான். இது வந்து நம்முடைய முந்தைய தலைமுறைகள் யாரும் கேள்விப்படாத சம்பவம். அது இப்படி மாணவர்கள் மத்தியில கூட வந்து நஞ்சை விதைக்கும் விதமாக ஒரு கலாச்சாரம் உருவாயிருக்குன்னா அதுக்கு இன்னைக்கு வருகிற ஜாதி சார்ந்த படங்களும் ஆஹ் அதை ஒட்டி எடுக்கப்படுகிற வன்முறை காட்சிகளும் தான் முக்கிய காரணமா இருக்கு.
பிரபல டிஸ்ட்ரிபியூட்டர் பாத்தீங்கன்னா ஒரு அறிக்கை இருந்தார். நம்ம திருப்பூர் சுப்பிரமணியம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து மிக வந்து பழமையான ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் சினிமாவில் இருக்கிறார். அவருமே அதை கண்டிச்சுதான் மாரி செல்வராஜ் படங்களை வந்து கிட்டத்தட்ட இதே மாதிரி தொடர்ந்து படங்கள் வரக்கூடாது, ஏதோ ஓரிரு படங்கள் அந்த கருத்துக்கள் சொல்லியிருந்தா பரவாயில்ல, தொடர்ந்து அதே மாதிரி படங்கள் வந்து ரஞ்சித், மாரி செல்வராஜ் ரெண்டு பேருமே பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இந்த மாதிரி வந்து சினிமாவில வந்து இவங்க வந்து எங்க மக்கள் வந்து ஒடுக்கப்பட்டிருக்காங்க, தாழ்த்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லக்கூடிய வந்து இவங்க சொல்லி பல கோடிக்கணக்கில் வந்து வருமானத்தை ஈட்டிட்டு அதை வந்து இவங்களே தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதன் மூலமா இருக்கிற வருமானத்தை இன்னும் கூட வந்து எத்தனையோ தாழ்த்தப்பட்ட ஜாதியினர் இருக்காங்க, அவங்க வந்து குடிசை பகுதியில வாழ்றாங்க, அவங்க குடும்பங்கள் குழந்தைங்களை படிக்க முடியாம மருத்துவ செலவுக்கு இல்லாம இவங்க இந்த மாதிரி சம்பாதிக்கிற பணத்தை அவங்களுக்கும் பயன்படுத்துறது இல்லை. அவங்க பேரை சொல்லி இவங்க ஒரு பணத்தை சம்பாதிச்சு இவங்க சௌகரியமா வாழ்றாங்க, ஆஹ் ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களோட பேரை சொல்லி அவங்கள வச்சு இவங்க வந்து வாழ்றாங்க அப்படின்ற ஒரு கருத்தை தான் வலியுறுத்தி சொல்லியிருந்தாரு. குறிப்பா இப்ப ஏ ஆர் ரஹ்மான் வந்து பிரபல இசையமைப்பாளர், அவருமே ஒரு இன்டர்வியூல ட்விட்டர் பக்கத்துல நினைக்கிறேன் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரியான ஜாதி ரீதியான படங்களுக்கு எனக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறது இல்லை, எனக்கு அந்த உடன்பாடும் கிடையாது. ஏன்னா சினிமாவை வந்து ஜாதிகள் தேவையில்லை சினிமாவுக்கு, ஆஹ் மறந்துட்டு வர்றதை நம்ம மற மறந்துட்டு வந்துட்டு இருக்கோம் ஜாதி ரீதியான விஷயங்களை, இவங்க ஞாபகப்படுத்தி மறுபடியும் எடுக்கும்போது இந்த மாதிரி படங்களை நான் வந்து வரவேற்கிறது இல்லைன்னு சொல்றாரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
துரதிருஷ்டவசமா இன்னைக்கு மீடியாக்கள்ல பல பேர் ஆஹ் இந்த மாதிரியான குரூப்பை தான் வந்து ஜாதியத்தை தூக்கி பிடிக்கிற குரூப்பை தான் வந்து ஆதரிச்சு பேசிக்கொண்டும் எழுதி கொண்டும் இருக்கிறாங்க. இதை வந்து மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் சொல்வது ரொம்ப சரியான கருத்து. அவங்க இதன் மூலம் சம்பாதிக்கிற பணத்தை வச்சு தன்னுடைய ஜாதிக்காரர்களை கை தூக்கி விடுவதற்கு எவ்வளவோ காரியங்கள் பண்ணலாம். அதையெல்லாம் பண்ணாம அவங்க வந்து அந்த பணத்தை வந்து தாங்களே தான் அனுபவிக்கிறாங்களே தவிர தன்னுடைய இனத்துக்காக செலவிடுவதில்லை. ஆஹ் ஏ ஆர் ரஹ்மான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஜாதியத்தை தூக்கி பிடிக்கிற இந்த கலாச்சாரம் வெறும் படங்களோடு நிற்கல, அது வந்து அந்த மனிதர்கள் அந்த அந்த ஜாதி சார்ந்த மனிதர்கள் சுற்றிலும் கூட அது வந்து ஒரு நச்சு கலாச்சாரமா பரவி இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண்மணி டிவி சீரியல் தயாரிப்பு கம்பெனியில கிரியேட்டிவ் ஹெட்டா இருந்தவங்க. அவங்க என்கிட்ட தனிப்பட்ட முறையில நட்பு ரீதியில பேசி கொண்டிருக்கும்போது சொன்னாங்க, அவங்களுடைய மகன் சில டைரக்டர் கிட்ட ரொம்ப வருஷமா, கிட்டத்தட்ட பத்து வருஷமா அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்து அனுபவம் பெற்றவன். இப்போ கூட ஒரு டைரக்டர் கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான். அவன் வந்து சொந்தமா படம் டைரக்ட் பண்றதுக்காக மூணு ஸ்கிரிப்ட் ரெடியா, பவுண்ட் ஸ்கிரிப்ட் ரெடியா வச்சிருக்கிறான். அவன் வந்து எத்தனையோ பேரை போய் பார்க்கறான், ஆனா அவனுக்கு வந்து வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது.
ஏன்னா நாங்க பிராமின்ங்கிறதுனால. இன்னைக்கு வந்து பிராமின் ஹேட் லாபி வந்து சினிமாவில் அதிகமாக செயல்படுது அப்படின்னு என்கிட்ட வருத்தத்தை பகிர்ந்து கொண்டாங்க. இதுதான் நிதர்சனம். முப்பது வருஷங்களுக்கு முன்னால இதே பிராமின் லாபி தான் வந்து கோல வச்சு கொண்டிருந்தது தமிழ் சினிமாவில். நான் வந்து அதையும் எதிர்க்கிறேன், இதையும் எதிர்க்கிறேன். சினிமாவில் கதையிலையும் ஜாதி இருக்கக்கூடாது, அந்த துறையிலும் ஜாதிகள் இருக்கக்கூடாது. அதை வந்து ஒரு கலையாக ஆஹ் மதிச்சு கலையை வளர்க்கறதுக்கு மட்டுமே தான் பயன்படணும். இப்போ வந்து இன்னைக்கும் நல்ல படங்கள் எவ்வளவோ வந்துகிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சாய் பல்லவி நடித்த கார்கி, அப்புறம் பிரதீப் ரங்கநாதனின் லவ் டுடே, அப்புறம் லவ்வர், அப்புறம் பார்க்கிங், அப்புறம் குட் நைட், இந்த மாதிரி போர் தொழில், ஒரு நல்ல கிரைம் த்ரில்லர், இந்த மாதிரி படங்கள்ல வந்து இந்த மாதிரியான நச்சு விதைகள் விதைக்கப்படுறது இல்லை. அதெல்லாம் வந்து ஒரு நல்ல கலைத்தன்மையோடு எடுக்கப்படுகிற படங்கள். சொல்லப்போனா இன்னைக்கு வந்து பெரிய சினிமா ஹீரோக்கள், பெரிய சினிமா டைரக்டர்களை விடவும் சின்ன பட்ஜெட் தயாரிப்பாளர்கள், சின்ன பட்ஜெட் சாதாரண டைரக்டர்கள், இவங்க தான் வந்து தமிழ் சினிமாவை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு நான் சொன்ன இந்த மாதிரியான படங்கள் உதாரணம் சொல்லலாம்.
அஹ் குறிப்பா பாத்தீங்கன்னா அவங்க மாதிரி தாழ்த்தப்பட்ட ஜாதிகளுக்குள்ளவே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நீங்க கேள்விப்பட்டீங்க, ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு பேருமே தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துல இருக்காங்க. ஆனா வந்து அந்த மாதிரி பிரச்சனைகளை அவங்க வெளில சொல்ல மாட்டாங்க. அவங்க ஜாதிக்குள்ள இருக்கிற பிரச்சனை வெளில சொல்ல மாட்டாங்க. இப்படிப்பட்ட ரஞ்சித்தே வந்து இன்னைக்கு சமுதாயத்துல வந்து உயர்ந்திருக்காரு கொண்டிருக்காரு. இவர் வந்து அவருடைய வந்து சிஸ்டரோ இல்ல அவங்க ஜா- வந்து அவங்க உறவினருக்கோ ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலேயே கொடுப்பாரா அப்படின்னா அது கேள்விக்குரியதா இருக்கும். ஆனா இவங்க வந்து மத்த ஜாதியினரை மட்டும் எங்களுக்கு வந்து பொண்ணு கொடுக்கணும், மத்த ஜாதியினரை வந்து அஹ் இவரை வந்து பொண்ணு எடுத்துக்கணும், அதுல வந்து பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு சொல்றது எந்த விதத்துல இது நியாயமா இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
நீங்க சொல்ற இந்த மாதிரியான விஷயங்களுடைய எதிர்வினையாகத்தான் இவர் மோகன்ஜி போன்றவங்க வந்து சில படங்களை எடுத்துட்டு இருக்காங்க. மோகன்ஜி மேலேயும் வந்து ஜாதி முத்திரை குத் குத்துறாங்க சில மீடியாக்காரர்கள். ஆனா அவர் என்ன சொல்றாரு, இந்த திரௌபதி படம் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா அது வந்து நிஜத்துல நடந்த சம்பவம், கோர்ட்ல ஹைகோர்ட்ல வந்து இது கேஸா வந்திருக்கு, ஹைகோர்ட்ல கேஸா வந்திருக்க விஷயங்களை தான் நாங்க வந்து படமா எடுத்திருக்கிறோம் சொல்லிட்டு ஆதாரத்தோட அவர் பேசியிருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி வந்து பிற ஜாதி பெண்களை இந்த இனத்து ஆண் பையன்க காதலுங்கிற பேரால ஏ ஏமாத்தி ஆஹ் அதுக்கு பிறகு வந்து அந்த குடும்பத்துக்கிட்ட இருந்து பணம் பறிச்சுக்கிட்டு அந்த பெண்ணை வந்து வாழா வெட்டி ஆக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஆஹ் சமுதாயத்துல நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத வந்து சில கோர்ட்டு தீர்ப்புகள் வந்து நமக்கு வெளிப்படுத்தி இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் நான் வந்து இதில் மெசேஜாக சொல்ல விரும்புகிறேன்.
Okay sir. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரஞ்சித் அவர்கள் சமீபத்துல பாத்தீங்கன்னா திரைப்படம் மட்டும் இல்ல, வெளியில பாத்தீங்கன்னாலும் பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஜாதியத்தை அந்த வன்மத்தை வந்து ஒரு கக்கற மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய கடை திரைப்படம் பாத்தீங்கன்னா வந்து சமீபத்திலோட நீங்க அதை YouTubeல மத்தெல்லாம் பார்த்தா தெரியும், ஒரு கிட்டத்தட்ட அது மாட்டு இறைச்சி கடை திரைப்படம் போயிட்டு அங்க முக்கியத்துவத்தை கொடுக்கறது, மாட்டு இறைச்சி எல்லாரும் சாப்பிடணும்னு சொல்றது. இன்னும் குறிப்பா நாங்க கேள்விப்பட்டிருக்கோம் பாத்தீங்கன்னா அவருடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து தொண்ணூறு விழுக்காடு உணவு வந்து மாட்டு இறைச்சிக்கான உணவு தான் எல்லாருமே கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இதெல்லாமும் இருக்கதா இருக்கு. இது வந்து தொடர்ந்து போனா வந்து ஒரு பெரிய ஜாதி வன்ம பிரச்சனைகளுக்கு காரணமாகாதா சார்?
உணவு என்பது அவரவருடைய தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்தது. நீங்க மாட்டு இறைச்சி சாப்பிடக்கூடாதுன்ட்டு யாருமே சொல்லலை, மத்திய அரசு கூட சொல்லலை. ஆனா வந்து அப்படி சொன்னதாக ஆஹ் சில வந்து ஊடகங்களில் நச்சு பிரச்சாரம் செய்யப்பட்டிருக்கு. அதை உண்மைன்னு நம்பிக்கிட்டு ஆஹ் இவர் வந்து மாட்டு இறைச்சி சாப்பிட்றது வந்து எங்களுடைய பிறப்புரிமை அப்படின்னு சொல்வதெல்லாம் வந்து அபத்தமா இருக்கு. ஆஹ் என் என்னுடைய நண்பர்கள்லேயே தலித் அல்லாத எத்தனையோ பேர் வந்து மாட்டு இறைச்சி சாப்பிட்றதை நான் பார்த்துருக்கிறேன். இது வந்து ஒரு சாதாரண விஷயம். இவங்க எல்லாத்துலேயுமே வந்து ஜாதியத்தை கொண்டு வந்து திணிக்கிறது வந்து நிச்சயமா சமுதாயத்துக்கு ஆபத்தாகத்தான் முடியும். இப்போ உதாரணத்துக்கு இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்து இவர் ப. ரஞ்சித் வந்து ஆளும் திமுக அரசுக்கு எதிராக சில கருத்துக்களை வந்து கடுமையா பேசியிருக்கிறாரு. அதனுடைய எதிர்வினையாக ஆஹ் அவருடைய சிஷ்யனான மாரி செல்வராஜையே அவருக்கு எதிராக ஆளுங்கட்சி திருப்பினதை நம்ம சமீபத்துல பார்த்தோம். thangalaan படம் வெளிவந்து ஆஹ் ஓடிட்டு இருக்கும் போதே அடுத்த வாரமும் அந்த படம் வந்து பல தேட்டர்கள்ல ஓடிட்டு இருக்கும் அப்படிங்கிற நிலையில ஆஹ் வாழை படம் அது வந்து ஓடிடிக்காக எடுக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஆனா அது தேட்டருக்காக எடுக்கப்பட்டிருந்தாலும் கூட சில வாரங்கள் கழித்து கூட அதை வெளியிட்டிருக்கலாம். ஆனா ரெட் ஜெயண்ட் தான் அதை வெளியிட்டது. அவங்க வந்து அடுத்த வாரமே வாழை படத்தை ரிலீஸ் பண்ணது மூலமா பல தேட்டர்கள்ல இருந்து thangalaan படம் தூக்கப்பட்டது. ஆஹ் ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் ஒரே ஜ சமூகத்தை சேர்ந்தவர் தான். ரஞ்சித்துக்குடைய ரஞ்சித்துக்கிட்ட பணியாற்றியவர் தான் மாரி செல்வராஜ். ஆனா அவரையே அதே மாரி செல்வராஜையே ரஞ்சித்துக்கு எதிராக ஆஹ் திருப்பக்கூடிய நுட்பமான அரசியல், அதை புரிந்து கொள்ளணும். ஜாதிகளை விட அரசியல் தான் வந்து சக்தி வாய்ந்தது.
Okay sir. இன்னொரு தகவலும் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம வந்து மார்கழி மாத காலங்கள்லாம் பார்த்தோம்னா பஜனைகள் ஐயர் அப்படின்ற சமூகத்தினர் வந்து அந்த பஜனைகளுக்கு வந்து பண்ணுவாங்க. இது ரெகுலரா நடக்குது எப்பவுமே இந்த மார்கழி மாசத்துல. அதை வந்து திசை திருப்பும் விதமாக ரஞ்சித் அவர்கள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம இந்த பறையாட்டம், தர தாரத்தப்பட்டை இது வந்து அதே மார்கழி மாசத்துல அதே குறிப்பிட்ட வந்து விடியற்காலை பொழுதுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து சத்தம் போட்டு வாசிக்கணும், நம்ம அதுக்கான விஷயத்தை கொண்டுட்டு போகணும்னு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஜாதி பிரச்சனையை எடுத்துட்டு போறாரு. அவங்கள வந்து இவர் வந்து அவங்களுடைய எப்படி சொல்றது நிலைக்குலைய வைக்கிற மாதிரி, அந்த ஐயர் சமூகத்தினரை நிலைகுலைய வைக்கிற மாதிரி செயல்பாடுகள்லாம் நிறைய ஈடுபடுறாரு. இப்படின்றதெல்லாம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து பொருளாதார ரீதியா வந்து ரெண்டே விஷயம் தான் சார், உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க எப்படின்னா பணம் ரீதியா சொல்ல வரேன் அப்படின்றதா இருக்கு. ஐயர் இனத்திலையும் பாத்தீங்கன்னா வந்து வாடகை கொடுக்க முடியாம அவங்க குழந்தைங்களை படிக்க வைக்காம இருப்பாங்க. இது வந்து தேவர் இனத்திலே இருக்கலாம், அதே மாதிரி தலித் இனத்திலே இருக்கலாம். அதெல்லாம் எடுத்துட்டு இவங்க வந்து குறிப்பா வந்து இதே ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போகும்போது இது அரசனுடைய கவனத்தையும் வந்து நிறைய சிதைக்கிற மாதிரி இருக்கும், மக்களுக்குள்ள ஒரு வன்மத்தை கக்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் தொடர்ந்து எப்படி சார் என்ன நடக்க போகுது?
அதாவது நீங்க சொல்ற இந்த விஷயம் நான் கேள்விப்படலை. அதை உண்மையா இருக்கும் பட்சத்தில் நான் என்ன நினைக்கிறேன்னா, பாரஞ்சித்துக்கு அவர் தானே அப்படி செஞ்சாருன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா சார்,
பாரஞ்சித்துக்கு வந்து ஆஹ் அரசியலை கைப்பற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கலாம். அதுக்கு வந்து இந்த ஜாதிங்கிற ஒரு வழிமுறையை அவர் தேர்ந்தெடுத்திருப்பார் அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுது. ஜாதி ரீதியாக அரசியலில் மேல வருவது என்பது ரொம்ப சமூகத்துக்கு, ஒட்டுமொத்த சமூகத்துக்கு ஆபத்தான ஒரு விஷயம். ஆஹ் இவர் வந்து பிராமணர்களுக்கு எதிராக ஆஹ் இதை செய்யறாருன்னு சொல்றீங்க. ஆனா வந்து அண்ணல் அம்பேத்கரே ஒரு பிராமண பெண்ணைத்தான் திருமணம் செய்து கொண்டார். அவர் வந்து எந்த ஜாதியினருக்கும் எதிராக ஆஹ் செயல்பட சொல்லி யாரையும் தூண்டி விடலை. தங்களுடைய உரிமைகளுக்காக மட்டும்தான் அவர் வந்து செயல்பட்டார். இதை வந்து தலித் மக்கள் உள்பட எல்லோரும் புரிந்து கொண்டு நடந்தால் சமூ ஒட்டுமொத்த சமூகத்துக்கு நல்லது. ஏன்னா வந்து சமூக நல்லிணக்கம் அப்படிங்கிறது தான் வந்து எல்லா மக்களையும் நிம்மதியாக வாழ வைக்கும்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். நம்ம கேட்ட அனைத்து விதமான கேள்விகளுக்கும் உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. ஜாதி அல்லாத ஒரு சமுதாயத்தை நம்ம வந்து படைப்போம், அனைத்து பேரும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதி பக்கம் வேற நிக்காம ஒற்றுமையா இருந்து எல்லாரும் செயல்படுவோம் அப்படின்றத நம்ம சேனல் சார்பாக நாங்க கேட்டுக்கிட்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறும் சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.